ஹாய், இன்னைக்கு அதாவது பெண் குழந்தையா இருக்கட்டும் ஆண் குழந்தையா இருக்கட்டும் சொல்லி கொடுக்க வேண்டிய இந்த மூன்று விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நல்லதை நீ செய்தால் உன்னை உலகம் வணங்குமடா.
ஒரு குழந்தைய வளர்க்குறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப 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 கடினமான ஒரு விஷயம். அந்த காலத்தில் பதினாறுன்றது பதினஞ்சு, பதிமூணு, பன்னெண்டு, பத்துன்னு அப்படி எக்ஸட்ரா எக்ஸட்ரா வளர்த்துட்டாங்க, பெற்றுட்டாங்க. அதாவது அவங்களாம் வளர்க்கலை, பெற்று போட்டாங்க. ஒரு குழந்தை ஒரு குழந்தைய வளர்த்துக்கிட்டு அப்படியே வளர்ந்து சந்ததிகள் பெருகுச்சு. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நாம் இருவர் நமக்கு ஒருவர், நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்ற இந்த மாதிரி கான்செப்ட்லாம் வந்து ஒவ்வொரு குழந்தைங்க வீட்டுக்கு ஒவ்வொன்று தான் இருக்குது, இல்லை ரெண்டு இருக்காங்க, அவ்வளோதான். ஸோ இது வந்து சரியான்றது பார்க்குறத விட அந்த குழந்தைங்களை எப்படி நம்ம சரியான முறையில் வளர்க்குறோன்றது தான் பெரிய சவாலாக இருக்குது. ஸோ ஒரு குழந்தைய பெக்கிறது மட்டும் பெருசு கிடையாதுங்க. அந்த குழந்தைகளை நல்ல சந்ததிகளாக நம்ம தலைமுறையில் உருவாக்கணும். ஸோ அந்த குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கணும். இப்போ ஒரு பெரியவங்களுக்குள்ள ஒரு சண்டை வருது, ஒரு பேரண்ட்ஸ்குள்ள ஒரு சண்டை வருது, இல்லை கூட பிறந்த யாராவது வீட்டுக்கு ரிலேஷன்ஸ் வராங்க அவங்களோட சண்டை வருது, இல்லை நம்ம மொபைலில் ஏதாவது ஒரு சண்டை போட்டுக்கிறோம், ஒரு பேசுகிறோம், அப்போ அவளா இவளா அப்படின்னு சொல்லி பேசுகிறோம். ஸோ அதெல்லாம் பேசும் பொழுது நம்ம குழந்தைகளை பக்கத்தில் வச்சுக்கிட்டே பேசுகிறோமா யோசிக்கணும். ஸோ நம்ம பேசுகிறோம், என்ன பேசுகிறோன்றது தெரியாமல் நம்ம வாயில வந்தது மனசில் பட்டது எல்லாத்தையும் பேசி அடுத்தவங்களை பற்றி குறை கூறுறோமா இல்லை நல்ல விதத்தில் சொல்கிறோமான்றது நம்மளுக்கே தெரியாமல் அந்த டைமில் நம்ம பேசிடுவோம். ஸோ குழந்தைங்க பக்கத்தில் இருந்தாங்கன்னா அப்படி பேசும் பொழுது உங்களுக்கு ஒருத்தவங்களை பிடிக்காத முறையில் அந்த குழந்தைங்களுக்கும் அந்த பர்சன்ஸை பிடிக்காம போகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தவறுகள் என்ன செய்யக்கூடாது, குழந்தைங்க எதிர்க்க பேசக்கூடாது. அப்படியே பேசினாலும் அம்மா என்னமோ எங்களுக்குள்ள இன்னைக்கு சேர்ந்துப்போம், அடிச்சுப்போம், எது வேணாலும் பண்ணிப்போம். ஆனால் நீங்கள் வந்து உங்களுடைய பேக்ரவுண்ட் எப்படின்னா, நீ அக்கா தம்பி தங்கச்சி இப்படின்ட்டு நீ இப்போ ரெண்டு பேர் தாம்மா நம்ம வீட்டில் இருக்கோம், ஆனால் நம்ம ரிலேஷன்ஸ்குள்ளே இருக்கிற இந்த சிஸ்டர்ஸ் இந்த பிரதர்ஸோட சேர்ந்து நீ ஒற்றுமையாக இருக்கணும், நாங்கள் சண்டை போடுற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற இந்த மாதிரி நல்ல விஷயங்களை என்ன செய்யணும், குழந்தைங்க மனசுல அடிக்கடிக்கு பதிய வைக்கணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு அடிச்சுப்போம் சேர்ந்துப்போம், ஆனால் அந்த குழந்தைங்க என்ன செய்வாங்க, நாளைக்கு அவங்க தான் அப்படி பேசுனாங்களே அப்படின்ற அந்த தப்பான கருத்து அந்த குழந்தைங்களுக்கு மனசுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா துளி துளியா சேர்ந்து அது பெரிய வெள்ளமா அப்படியே பாய்ந்து அந்த குழந்தைங்களுக்குள்ள அவங்க தவறானவங்க, அந்த ஃபேமிலி தவறான ஃபேமிலி அப்படின்ற அந்த கருத்தை அந்த குழந்தைங்களுக்கு பதிய வைக்கும். தயவு செய்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு பக்கத்துல எந்த தவறான செயலோ பேச்சோ பேசாதீங்க. அது போல கெட்ட வார்த்தைகளை இப்ப கணவன் மனைவிக்குள்ள நம்ம ஏதோ ஒண்ணு பேசிப்போம், எமோஷன் ஆயிடுவோம். ஆனா அவரு அவதூறான வார்த்தைகளை என்ன செய்யக்கூடாது, யூஸ் பண்ணக்கூடாது. பேசுறீங்களா நீங்க வெளியே பேசிக்கோங்க, ஒரு ஆணா இருந்தாலும் சரி ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி. வீட்டுக்குள்ள கொண்டு வரும் பொழுது குழந்தைகள் நல்ல கருத்தை நல்ல எண்ணங்களை நம்ம பதிய வைக்கணும். ஏன்னா இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் அப்படிதான் இருக்கு. நிறைய பிள்ளைங்க கெட்டு போறாங்க, வார்த்தைகளாலையும் சரி பழக்க வழக்கங்களாலையும் சரி. ஒரு ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும், ரெண்டு பிள்ளைகளா இருந்தாலும் பொதுவானவங்க தான் நம்மளுக்கு. அந்த மாதிரி நம்ம கண்ணும் கருத்துமா வளர்க்க வேண்டிய கட்டாயத்துல ஸோ இருக்கும். அதனால குழந்தைங்களுக்கு நல்ல வார்த்தைகளை நல்ல செயல்களை கற்றுக் கொடுங்க. அது போல சின்ன வயசுல இருந்தே நேற்று சொல்லியிருந்தேன் நான், சேவிங்ஸ் பண்ண கற்றுக் கொடுங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு விலையும் இன்னைக்கு நீ இந்த பொருள் கேட்குறமா, இந்த பொருளோடைய வேல்யூபிள் எவ்வளோ இருக்கு, இது எங்கேருந்து வருது இந்த காசு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேளுங்க. எங்கேருந்து வருது, எங்க அப்பா எடுத்துட்டு வராங்க, அப்பாவுக்கு எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுங்க. அம்மாவுக்கு வருது, அம்மாவுக்கு எங்கேருந்து வருது, அம்மா கஷ்டப்பட்டு வேர்வையை சேர்ந்து இன்னைக்கு எல்லாம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணாதம்மா இந்த பத்து ரூபாய் எனக்கு கிடைக்குது அப்படின்ட்டு ஒவ்வொருடைய மணியோட வேல்யூபிளும் ஒரு ஒரு குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா கஷ்டம் தெரியாம வளரக்கூடாதுன்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. குழந்தைங்களுக்கு கஷ்டமும் தெரியணும், இல்லை அது எப்படி சொல்றது சந்தோஷமும் தெரியணும். ஸோ ரெண்டுமே அந்த குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா அது போல ஒவ்வொரு பொருளுடைய அருமைகளும் சொல்லி தரணும். தங்கம்னா இப்படிதாம்மா, ஒரு ப ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி தரேன்னா இந்த ட்ரெஸ்ஸை நீ பாதுகாப்பா வச்சுக்கணும். சில குழந்தைங்க பாருங்க உருண்டு பிறண்டு பெல்ட் அடிச்சு கிழிச்சிட்டு வந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க இப்படிதான், என் குழந்தை இப்படிதான் பண்றான் அப்படி சொல்லக்கூடாது. என் குழந்தை இனி இப்படி பண்ண மாட்டான், பாசிட்டிவா சொல்லுங்க அந்த குழந்தைங்கிட்ட. இவன் எப்ப பாரு அப்படிதான் பண்றா, இவன் எப்ப பாரு அப்படிதான் பண்றான் அப்படின்னு சொல்லாம, என் பிள்ளை இன்னைக்கு தெரியாம பண்ணிடுச்சு, நாளைக்கு இந்த தப்பா பண்ணாது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஐயோ நம்ம அம்மா நம்மளை பத்தி அவ்வளவு நம்பிக்கையா நம்பிக்கை வச்சு பேசுறாங்க, நம்ம இனி அந்த ட்ரெஸ்ஸை அழுக்காக்க கூடாது, கிழிக்க கூடாது, நீட்டா நம்ம போகணும் அப்படின்ற அந்த சிந்தனை வரும். நீ ஏன்டா இப்படி செய்யற, நீ ஏன்டா இப்படி பண்ற, நீ ஏன் இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்க, எத்தனை தடவை சொல்றது, நீங்க இப்படி திட்டிக்கிட்டே இருக்கும்போது அந்த குழந்தையில என்ன ஆகும், இவங்க அம்மா அப்படிதான் எப்ப பாரு இப்படிதான் சொல்லுவாங்க, நம்ம அதே தப்ப நம்ம செஞ்சாலும் அவங்க திட்டுறது திட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற அந்த சிந்தனைக்குள்ள வந்துடும். ஸோ என் பிள்ளை அது மாதிரி செய்யாது அப்படின்ற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கொண்டு வாங்க குழந்தைங்களுக்குள்ள. அது போல தேர்ட் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எதிர்க்க வச்சுக்கிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு எப்படிலாம் ரியாக்ட் பண்ணணும் அண்டு சண்டை போடுறதா இருந்தாலும் சரி, வேற எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒற்றுமையா இருக்கிறதும் சரி, குழந்தைங்க எதிர்க்க எந்த ஒரு தப்பான எண்ணங்கள், தப்பான கருத்துக்கள், தப்பான சிந்தனைகள் அந்த குழந்தைக்குள்ள வர்ற அளவுக்கு நம்ம எதிர்க்க குழந்தைங்க எதிர்க்க நடந்துக்க கூடாது. ஸோ இதெல்லாம் எனக்கு தெரியும், ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்காதீங்க. தெரியாதவங்க தெரிஞ்சவங்க எல்லாருமே இந்த உலகத்துல இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. எல்லாமே தெரிஞ்ச ஞானி யாருமே கிடையாது, எல்லாமே தெரிஞ்சவங்களும் இல்லை, தெரியாதவங்களும் இல்லை இந்த உலகத்துல, அப்படிதாங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொல்றேன், குழந்தைங்களுக்கு அது போல உறவு முறைகளை பற்றி கற்றுக் கொடுங்க. அந்த உறவு முறைனா எவ்வளோ முக்கியம், ஆஹ் ஒரு ஃபங்க்ஷன்னா எவ்வளோ முக்கியம், ஒருத்தவங்க வந்து ஒருத்தவங்க இன்வைட் பண்றாங்கன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம போகணும், ஆஹ் கல்யாணம்னா போகணும், ஒரு நல்ல விஷயங்கள் ஒரு கெட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் போய் நிற்கணும், கூப்பிட்றாங்கன்னா ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படின்றத சின்னதுலேருந்தே கற்றுக் கொடுக்கணும். ஸோ நம்ம செய்யறோம் அதை திருப்பி அவங்க செய்வாங்க அப்படின்றது கிடையாது. நம்ம செய்யணும் பாப்பா, அவங்களுக்கு போய் கொடுக்கணும், நம்ம செய்யணும், நம்ம பிளெஸ்ஸிங் பண்ணணும் அப்படின்ற அந்த சிந்தனை குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். அதுக்கு தான் நல்ல விஷயங்களா இருக்கட்டும் கெட்ட விஷயங்களா இருக்கட்டும் குழந்தைங்களை கூட்டு போய் காமிக்கணும். அதாவது கல்யாண வீடா இருக்கட்டும் இறந்த வீடா இருக்கட்டும் கொண்டு போய் காமிக்கும் பொழுது, ஒரு திருவிழாவா இருக்கட்டும் கூட்டு போய் காமிக்கும் போது இது மாதிரிலாம் இருக்கா, பழங்காலத்துல இப்படிலாம் இருந்தாங்களா அப்படின்ற அந்த குழந்தைங்களுக்கு கொஸ்டின் நிறைய வரும். திறமைகள் வளர்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். ஸோ நான் மால் தான் கூப்பிட்டு போவேன், தேட்டர் தான் கூப்பிட்டு போவேன், ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டேன், இறந்த வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லா பொது இடங்களுக்கும் குழந்தைங்கள கூப்பிட்டு போய் கூட்டு போய் காமிச்சாதான் குழந்தைங்களுடைய திறமைகள் வெளியே வரும். அவங்க கேட்குற கேள்விகளுக்கு நம்ம பதில் சொல்ல கற்றுக்கணும். ஸோ ஒரு குழந்தை கேள்வி கேட்குதுன்னா தெரியலன்னு சொல்லாதீங்க. எனக்கு தெரியல பாப்பா, நான் சொல்லித்தரேன், இரு நாளைக்கு எப்படின்றத அதை ஆராய்ந்து நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லுங்க. குழந்தைங்களுடைய திறமை வந்து நம்ம மூலியமா தான் அதிகமாகும். ஸோ நம்ம அந்த காலத்துல கேட்டுமான்றதெல்லாம் தெரியாது. இப்போ இருக்கிற குழந்தைங்க விசித்திரமான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. அதை சொல்றதுக்கு நம்மளுக்கு தெரிய மாட்டுது. ஸோ நம்மளும் கற்றுக்கிட்டு குழந்தைங்களுக்கு நல்ல பதிலை சொல்லணும், தவறான பதிலை சொல்லி கொடுக்கக்கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பாடு எவ்வளோ முக்கியம், அதாவது ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்லாமா? நிறைய பிள்ளைங்க இப்போல்லாம் ஜங்க் ஃபுட்ஸ் தான் கேட்குறாங்க, பேக்கெட் ஐட்டம், சாக்லேட்டு இந்த மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ எது சரி எது தவறுன்றது குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும். வாங்கி தர மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா அதுதான் கேட்குங்க குழந்தைங்க. ஸோ தயவு செய்து வாங்கி தர முடியாதுன்றது சொல்கிறத விட, பாப்பா இந்த பொருள் இது சாப்பிட்டா இதெல்லாம் வரும், இந்த பொருளை நம்ம வீட்டில் சமைக்கிறது இந்த பொருளை சாப்பிட்டா நம்மளுக்கு எவ்வளோ ஹெல்த்தி இருக்குது இப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுங்க. உனக்கு ஹெல்த்தி வேணுமா பேட் வேணுமா அப்படின்னு சொல்லுங்க. குழந்தைங்க பேடுன்னு சொன்னால் இது பேட்ஸ் பேட் சாப்பிட்டா உனக்கு இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஸோ அப்படி சொல்லும் பொழுது குழந்தைங்களுக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டாவது நாள் புரிய வரும். ஒரு நாள் வயிறு வலியே வந்துச்சுன்னா ஐயோ அம்மா நேற்று சொன்னாங்க, நம்ம தானே கேட்காம சாப்பிட்டோம், அப்போ நாளைக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அந்த குழந்தைங்களுக்கு அது பதிய வந்துடும். ஸோ நம்ம வாங்கி தர முடியாது வாங்கி தர முடியாதுன்னா அந்த குழந்தைங்களுக்கு அம்மா என்ன சொல்றது, நம்ம பிடிக்கிற பிடிவாதத்தை தான் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற அந்த சிந்தனை வரும். ஸோ ஆரம்பத்துல இருந்தே அதோடைய விளக்கத்தை கொடுத்து அதோடைய தெளிவை நீங்க கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஒரு நாள் புரிய வரலனாலும் ரெண்டாவது நாள் கண்டிப்பா புரிய வரும். ஸோ இப்படிதான் குழந்தைங்க கிட்ட நம்ம உம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அது போல பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தையா இருந்தாலும் தைரியமா வளர்க்க கத்துக்கோங்க. பயந்த சுபாவமா அந்த மாதிரி இல்லாம பேரண்ட்ஸ் கிட்ட வந்து சில பிள்ளைங்க எதுவுமே சொல்றதுக்கும் பயப்படுவாங்க. ஏன்னா நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா திட்டிடுவீங்களோ கத்திடுவீங்களோ அப்படின்னு. அதனால குழந்தைங்க வந்து பேச வராங்கன்னா உங்ககிட்ட செவி கொடுத்து கேளுங்க, குழந்தைங்க என்ன சொல்றாங்க, என்ன நடந்தது ஸ்கூல்ல அப்படின்னு. நீங்க வந்த உடனே ஏன் அப்படி பண்ண, சாப்பாடு சாப்பிடலையா, இது செய்யலையா, அப்படி அப்படி வந்த உடனேயே நீங்க ஹார்ஷா பேசும்போது அடுத்தது குழந்தைங்க என்ன சொல்ல வர்றதுன்னு சொல்லிட்டு பயந்துருவாங்க. மறந்துடுவாங்கன்றதை விட பயந்துருவாங்க. எப்ப பாரு நம்ம அம்மா கத்திக்கிட்டே கிடக்காங்க, நம்ம இவங்க கிட்ட சொன்னா கண்டிப்பா இதுக்கும் ஒரு கத்து விழும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மறைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ குழந்தைங்க நம்ம கிட்ட மறைக்காம இருக்கணும்னா நம்ம குழந்தைங்க கிட்ட ஒரு ஹக் பண்ணி பாசத்தோட அன்பா கட்டி பிடிக்கிறதுலயும் ஒரு முத்தம் கொடுக்கறதுலயும் ஒரு செல்லமா கொஞ்சுறதுலயும் நம்ம அரவணைக்கிறதுல தான் நம்ம குழந்தைங்க எல்லா விஷயத்தையும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. மறைமுகமா எந்த செயலையும் செய்ய மாட்டாங்க. அதனால நம்ம பேரண்டா இருக்கிறத விட ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருந்தோன்னா குழந்தைங்கள் எல்லா விஷயங்களும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன கருத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தா அதை எடுத்துக்கோங்க. தீமையான விஷயம் ஏதாவது இருந்தா இது தவறுன்னு சொல்லுங்க, கண்டிப்பா அதை நான் திருத்திக்கிறேன். இந்த பதிவு எவ்வளவு நேரம் பொறுமையா பார்த்தது மட்டும் இல்லாம யாருக்காவது பிரயோஜனமாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.